ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் அநேக காரியங்களை உடைக்கப்பட்டிருக்கீங்களா? பெற்றோர்களால, பிள்ளைகளால அல்லது உறவினர்களால நீங்க உடைக்கப்பட்டு இருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லிடுறாரு, உடைக்கப்பட்ட உன் வாழ்க்கையை கட்டி நான் அற்புதமாய் உன்னை உயர்த்த போகிறேன் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் என்னென்ன காரியத்துல நீங்க உடைக்கப்பட்டிருக்கீங்களோ அந்த உடைக்கப்பட்ட காரியத்துல தேவன் அற்புதத்தை செயல்படுத்தி உங்களை உயர்த்தும்படியாக கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். ஆம் பிரியமானவர்களே, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ஜெபந்தான், தினமும் சொல்லுகிற ஒரு ஜெபந்தான். ஆனா இங்க யாபேஸ் எந்த ஒரு சூழ்நிலையில அவன் சொல்லுகிறான் என்று சொல்லி பார்க்கும்போது, அவன் தாய், அதுக்கு முந்தின வசனத்துல பாருங்களேன், 9ஆம் வசனம், யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றிருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். அவன் என்னை துக்கத்தோடு பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று சொல்லி பெயரிட்டாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவ்வளோ ஒரு துக்கம், அவ்வளோ ஒரு வேதனையோடு யாபேஸை அவள் பெற்றெடுக்கிறதை பார்க்கிறோம். அது நிமித்தம் அவன் ஒதுக்கப்பட்டவனாக, தள்ளப்பட்டவனாக, இந்த பிள்ளையின் நிமித்தம் நான் இந்த பாடுகளை அனுபவித்தேன், இந்த பிள்ளையின் நிமித்தம் தான் என்னுடைய குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனை, இந்த பிள்ளையின் நிமித்தம் தான் என் குடும்பத்துல வறுமை, அப்படி அநேக காரியங்கள் அவன் மேலே சுமத்தப்பட்டிருக்கலாம். அதனால அவனை பார்த்தாலே பிடிக்காத ஒரு சூழ்நிலையில காணப்பட்டிருக்கலாம். அது நிமித்தம் தான் அவன் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறான். அவன் ஜெபத்தை ஆண்டவர் அப்படியே கேட்டார். உடைக்கப்பட்ட அவனுடைய வாழ்க்கை, உடைந்து போன ஒரு சூழ்நிலையில அவன் ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கிற ஒரு ஜெபந்தான் அது. அவன் ஜெபித்த ஜெபத்தை ஆண்டவர் அப்படியே கேட்டாரு. அவருடைய கரம் கூட இருக்கணும்னு சொல்லி கேட்டான். என் எல்லாம் பெரிதாகணும்னு சொல்லி கேட்டான். தீமை எதுவுமே என் வாழ்க்கையில பிரவேசிக்க கூடாதுன்னு சொல்லி கேட்டான். அவன் ஜெபத்தை அப்படியே ஆண்டவர் அங்கீகரித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் ஜெபத்தை அங்கீகரித்த நிமித்தம் அவன் அந்த இடத்திலே துக்கத்தோடு பெற்றெடுத்த அந்த தாய்க்கு முன்பாக அவன் கனப்படுத்தப்பட்டவனாய் காணப்பட்டான். இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய குடும்பங்கள்ல இந்த யாபேசை போல இவன் நிமித்தம் தான் எங்க குடும்பத்துல பிரச்சனை, இவன் பிறக்காம இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களும் யோசிக்கிறீங்களா? அந்த பிள்ளையின் நிமித்தம் உங்களுடைய குடும்பத்திலே ஒரு ஆசீர்வாதம் கடந்து வரப்போகிறது, ஒரு அற்புதம் கடந்து வரப்போகிறது, ஒரு உயர்வு கடந்து வரப்போகிறது. இப்ப துக்கத்தோடு பெற்றெடுத்தேன்னு சொன்ன அதே தாயே அங்க என்ன செஞ்சிருப்பா? யாபேசை புகழ்ந்து பேசுகிறவளா இருந்திருப்பா. துக்கத்தோடு தான் பெற்றேன், இன்னைக்கு என் பையன் கனம் பெற்றவனாய் காணப்படுகிறான், எல்லாராலும் புகழப்படுகிறவனாய் காணப்படுகிறான், என் பிள்ளை நிமித்தம் புகழ்ச்சியும் கீர்த்தியும் என் குடும்பத்திற்காய் கடந்து வந்தது என்று சொல்லி அவள் சந்தோஷமா எங்க சொல்லி இருப்பாள். இன்றைக்கு அதே போலதான் உங்க குடும்பத்துல அநேக காரியங்களை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு உடைப்பு, இந்த நாட்கள பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்குள்ளாய் ஒரு உடைப்பு, சகோதர சகோதரிகளுக்குள்ளாய் ஒரு உடைப்பு, சகோதர சகோதரனுக்குள்ளாய் ஒரு உடைப்பு, எல்லா காரியத்திலும் உடைக்கப்பட்ட சூழ்நிலை இருக்கீங்களா? இந்த உடைக்கப்பட்ட உங்க வாழ்க்கையை தான் ஆண்டவர் ஒரு குடும்பமா கட்டி இந்த நாட்களை ஆச்சரியமாய் உங்களுடைய குடும்பத்தை உயர்த்தி கனப்படுத்த போகிறார். பயப்படாதீங்க, நீங்க பெரிய காரியங்களை பார்க்க போறீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் உடைக்கப்பட்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீங்க கட்டி ஆண்டவரே இந்த நாட்கள்ல ஆச்சரியமாய் அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து உயர்த்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. எந்தெந்த குடும்பங்கள் பிரிந்து கிடக்கிறதோ அந்த குடும்பங்களை மீண்டுமாய் கட்டி எழுப்புங்க ஆண்டவரே. அப்பா, குழந்தை இல்லாத சூழ்நிலை நிமித்தம் எந்தெந்த குடும்பங்கள் ஆண்டவரே வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிறாங்களோ அவருடைய வாழ்க்கையை கட்டி ஆண்டவரே இந்த நாட்கள் அந்த காரியத்துல ஒரு அற்புதம் நடைபெறும்படியாக, ஆச்சரியமான காரியங்கள் நடைபெறும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இனி தீங்கை காண மாட்டாய் என்று சொன்ன வசனத்தின்படி உங்களுடைய பிள்ளைகள் தீங்கை காணாதபடிக்கு அவர்களை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.